சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, இந்த சமூகத்திற்கு அவர்கள் பயன் தர வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக இந்த மண்ணுக்கு, இந்த சமூகத்திற்கு, இந்த தேசத்திற்கு, இந்த உலகிற்கு இவர்கள் பயன் தர வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடத்திலே முதலாவதாக இருப்பது அவர்கள் அறிவு அல்ல, அவர்களுடைய பொருளாதாரம் அல்ல, அவர்களுடைய பலம் அல்ல, அவர்களுடைய ஈமான் பலமாக இருக்க வேண்டும். அது எல்லாமே இருக்கணும். அறிவு இருக்க வேண்டும், பலம் இருக்க வேண்டும், பொருளாதாரம் இருக்க வேண்டும், நுட்பமாக செயல்படக்கூடிய எல்லா விதமான அறிவுகளும் இருக்க வேண்டும். அதே சமயத்திலே ஈமான் அங்கே முதலிலே இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த ஈமானிய பலம் அவர்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக அந்த பலம், தன்னுடைய பலத்தையும் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் சரியாக இந்த சமூகத்திற்கு, இந்த மண்ணிற்கு, இந்த தேசத்திற்கு அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா செலவழிப்பார்கள். அந்த ஈமான் இல்லைன்னு சொன்னா அல்லாஹுடைய அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியமான அந்த ஈமான் இல்லை என்று சொன்னால் எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று சொல்லி மார்க்கம் சொல்லித் தருகிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. பாருங்க, ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்தோம், ரசூலுல்லாஹோட நாங்க இருக்கிறோம். அப்படி நாங்கள் இருக்கிற நேரத்திலே ஏறத்தாழ நாங்கள் ஒரு இருபது நாட்கள் சொன்னா அவர்களோடு இருந்தோம். அப்படி இருக்கிற பொழுது எங்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள் கற்றுக்கொள்வதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை எங்களுக்கு, குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு முன்னால், குர்ஆன் என்பது மிகப்பெரிய அறிவு, அந்த அறிவை விட உலகத்துல வேற எந்த அறிவும் பெரிய அறிவு கிடையாது. குர்ஆன் என்பதுதான் மிகப்பெரிய அறிவு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஈமானை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனவங்க கற்றுக் கொடுத்தார்கள். அதற்கு பிறகுதான் குர்ஆனை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஈமான் வேண்டும், ஈமான் இருந்தால்தான் குர்ஆன் அங்கே வேலை செய்யும், குர்ஆன் சொல்லுகிற அந்த செய்தி அந்த உள்ளத்திலே வேலை செய்யும் என்பது அது அது அதனுடைய தன்னுடைய அந்த அசரை அது வெளிப்படுத்தும் என்பது இந்த செய்தி நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதாக பார்க்கும். அன்பிற்கினியவர்களே, எங்களிடத்திலே பெரும்பான்மையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னது ஈமானின் வளர்ச்சி, ஈமானின் வளர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா சொல்லித் தருகிறார்கள். இந்த தோழர் சொல்லித் தருகிறார் சொல்லித் தருகிறார். இப்னு மாஜாவிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல கூட பல வரலாறுகளை சொல்லுகிற பொழுது நிறைய நபிமாருடைய வரலாறுகளை சொல்றான்.
அதே போல நபிமார்கள் அல்லாத வரலாறுகள், குகைவாசி போன்ற சில வரலாறுகளையும் அல்லாஹ் சொல்றான். காரணம் சொல்லுகிற பொழுது ஈமான் என்ற அடிப்படையிலே நீங்க அந்த தர்ஜுமாவெல்லாம் நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பா சூரத்துல் கஹஃபுடைய அந்த வசனங்களை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. ஏன் அந்த வரலாறு அல்லாஹ் சொல்றான்னு சொல்லும் பொழுது ஈமானுடைய பலம், தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த குகைவாசிகள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த குகைக்கு சென்றார்கள் என்கிற அந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. இது போன்று பல செய்திகளை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பாக இளைஞர்களை பற்றிய செய்திகளை சொல்லுகிற பொழுது ஈமான் என்ற அடிப்படையிலே அதை சொல்லுவான் என்பதையும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, ஈமானிய பலம் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்களை பார்த்து, குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அலா, எச்சரிக்கை, ஒரு எச்சரிக்கையான வார்த்தையோடு சொல்றாங்க, நான் ஒரு செய்தியை சொல்ல போகிறேன், சற்று கவனமாக கேளுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா என்று சொன்னால் இப்படி பொருள், அதற்கு சற்று கவனமாக நீங்கள் கேளுங்கள். இன்ன துன்யா அரலுன் ஹாதிருன் யஅகுலு மின்ஹுல் பர்ரு வல் ஃபாஜிரு. இந்த உலகம் இருக்கே, இது தற்காலிகமான ஒரு வியாபார ஸ்தலம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அரலுன் ஹாதிருன், இது தற்காலிகமான ஒரு வியாபார ஸ்தலம் இந்த உலகம் என்பது. இந்த இடத்திலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, நல்லவனும் வியாபாரம் செய்வான், கெட்டவனும் வியாபாரம் செய்வான், நல்லவனும் லாபத்தை சம்பாதிப்பான், கெட்டவனும் லாபத்தை சம்பாதிப்பான். பொருளாதாரத்தில் ரெண்டு பேருமே நிறைய மேல வருவாங்க. இதுதான் உலகம், அவ்வளவுதான் இது உலகம். ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. இந்த உலகத்தை சம்பாதிச்சு நல்லவனும் சாப்பிடுறான், கெட்டவனும் சாப்பிடுறான். சொல்றாங்க, யஅகுலு மின்ஹால் பர்ரு, நல்லவர்களும் அதிலிருந்து சாப்பிடுகிறார்கள், வல் ஃபாஜிரு, இன்னும் பெரும்பாவியாக இருக்கக்கூடிய ஈமானிய பலமில்லாத ஈமான் இல்லாதவர்களும் கெட்டவர்களும் கூட இந்த உலகத்திலே பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுதான் உலகம், தெரிந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. அலாவ இன்னல் ஆகிரத்த, ஆனால் மறுமை இருக்கிறதே, மறுமை என்று ஒன்று இருக்கிறது. இம்மையை பற்றி சொல்லிட்டு அடுத்து மறுமையை சொல்றாங்க. திரும்பவும் கேளுங்கள், நன்றாக கவனித்து கேளுங்கள். அலா இன் வ இன்னல் ஆகிரத்த அஜலுன் சாதிக்கும், மறுமை என்பது உண்மையானது. இந்த உலகம் பொய். குறிப்பிட்ட ஐம்பது வயசு அறுபது வயசு அப்புறம் மௌத்து ஒன்று முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாம போயிடும். உலகம் இந்த பகுதி இருக்கா சமயங்கள்ல இல்லாம அழிக்கப்படலாம், பூகம்பம் கூட வரலாம், நிலநடுக்கம் வரலாம், சமயங்கள்ல அந்த பகுதி அழிக்கப்பட்டு போயிடும், அந்த இடத்துல மக்கள் குடியேற்றமே இல்லாம கூட போயிடும். ஆனா ஆஹிரா என்பது அப்படி அல்ல. அலாவ இன்னல் ஆஹிரத்த, மறுமை என்பது அஜலுன், அது குறித்த நேரத்திலே வர இருக்கிறது, கண்டிப்பா வரும், கண்டிப்பாக மறுமை என்பது, மறுமை வாழ்வு என்பது அது வரக்கூடியதாக இருக்கிறது, சாதிக்குன் அது உண்மையானதாக இருக்கிறது என்ற ஈமானை உங்களது உள்ளத்திலே இளைஞர்களே, குறிப்பாக இளைஞர்களே, உங்களது உள்ளத்திலே நீங்கள் வையுங்கள். வைத்தால் இந்த உலகம் உங்களுக்கு பெருசா தெரியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மறுமை எப்படிப்பட்டது தெரியுமா? யகுதி ஃபீஹா மலிக்குன் காதிரும், அங்கே சக்தி வாய்ந்த அரசன் இருக்கிறான் அல்லவா, அவன் தீர்ப்பு சொல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. எனவே அன்றைய தினத்திற்காக வேண்டி இன்றைய இம்மையிலே உங்களது வாலிபத்தை, உங்களது இளைஞர் பருவத்தை நீங்கள் செய்யுங்க. நீங்க நாளை மறுமைக்காக வேண்டி அந்த பலத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் ஈமானிய உணர்வோடு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னும் ஆர்வமூட்டுகிற விதத்திலே அந்த ஈமானிய பலம் உள்ளே வந்துவிட வேண்டும் என்கிற அந்த ஆர்வமூட்டுதலோடு சொல்றாங்க. அலா, திரும்பவும் சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். வ இன்னல் கைர குல்லுஹு, உங்களிடத்திலிருந்து எந்தெந்த நலவுகள் எல்லாம் வெளிப்படுகிறதோ, இந்த உலகத்தில் எந்தெந்த நலவுகளை எல்லாம் நீங்கள் காணுகிறீர்களோ, இந்த உலகத்தில் நிறைய நலவுகளை நீங்க பார்க்கிறீங்க, நிறைய நல்ல விஷயமா நீங்க பார்க்கிறீங்க, இது எல்லாவற்றையும் விட, இந்த நலவுகளை எல்லாவற்றையும் விட அன்பிற்கினியவர்களே, நாளை மறுமையிலே சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது எல்லா நலவுகளையும், நீங்கள் பார்க்காத நலவுகளை எல்லாம், நீங்கள் கற்பனை செய்யாத நலவுகள் எல்லாம் அந்த சொர்க்கத்திலே இருக்கிறது. அலாவ இன்னல் ஹைர குல்லுஹு பிஹதா ஃபீரிஹி ஃபில் ஜன்னா, எல்லா நலவுகளும் அதனுடைய எல்லா அனைத்து வகைகளும் சொர்க்கத்திலே இருக்கிறது என்பதை நீங்கள் உங்களது உள்ளத்திலே வையுங்கள். உங்கள் ஈமான் பலம் பெறும், உங்களது இளைஞர் பருவம் பலம் பெறும், உங்களது அறிவு பலம் பெறும், உங்களது செயல்பாடு பலம் பெறும். அது இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. அதோடு இல்ல, திரும்பவும் சொன்னாங்க, திரும்பவும் எச்சரிக்கை உணர்வோடு ஒரு செய்தியை சொல்றாங்க. அலாவ இன்ன ஷர்ர குல்லுஹு, இந்த உலகத்துல இந்த உலகத்துல இப்ப நிறைய தீமைகளை நீங்க பார்க்கிறீங்க, உலகத்துல நீங்க தீமைகளை நிறைய பார்க்கிறீங்க, நீங்க செய்றீங்களோ இல்லையோ, நிறைய தீமைகள் இந்த உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள். உங்களது அறிவு விளங்கிக் கொள்ளுகிறது, உங்களது பலத்திற்கு அது தெரிகிறது. அந்த தீமைகள் எல்லாம் அதே போன்று நாளை மறுமையிலேயும் தீமைகள், அங்கேயும் ஷர் இருக்கிறது. எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற தீமைகளை விட, இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்த தீமைகளை விட, அதனுடைய எல்லா வகைகளையும் விட மிக பயங்கரமான ஷர்ருகள் இருக்கிறது, தீமைகள் இருக்கிறது, வேதனை தரக்கூடிய, நோவினை தரக்கூடிய ஷர்ருகள் இருக்கிறது. ஃபின்னாரி பி ஹதா ஃபின்னாரி, அனைத்து வகையான தீமைகளும் நரகத்திலே இருக்கிறது. எனவே நரகத்தை பயந்து கொண்டு உங்களது இளமை பருவத்தை, உங்களது வாலிபத்தை, உங்களது அறிவை என்ன செய்யுங்கன்னு சொன்னா சரியான பாதையிலே சமூகத்திற்கு கொடுக்கிற அந்த வழியிலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கல, இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா, திரும்பவும் கவனமாக கேளுங்கள், ரொம்ப எச்சரிக்கையான விஷயம், ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான செய்தி, கவனமா கேளுங்க. அலா ஃபஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வ அன்தும் மினல்லாஹி அலா ஹதரின், நீங்கள் எதை செய்தாலும் அல்லாஹ் அதை நன்கு அறிந்து கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மனதிலே இருத்தி கொண்டு அப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னு சொன்னா உங்களது ஈமான் பலம் பெற்றுவிடும். அல்லாஹ்வுடைய பயம் இல்லைன்னா ஈமானுக்கு பலமே இல்லை. அல்லாஹ்வை பற்றிய அச்சம் உள்ளத்திலே இல்லைன்னு சொன்னா ஈமான் எப்படி பலம் பெறும்? அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா ஃபஅலமு வ அன்தும் மினல்லாஹி அலா ஹதரின், நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அல்லாஹ் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையிலே எந்த காரியத்தை வேண்டுமானாலும் செய்யுங்கள், அந்த காரியம் உங்களுக்கு ஈமானிய பலத்தை கொடுத்து விடும். அது இந்த சமூகத்திற்கு பலனுள்ளதாக இருக்கும், உங்களது மறுமைக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். சொல்லிட்டு ஒரு வசனத்தை, கடைசியா ஒரு வசனத்தை ஓதுறாங்க. ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, ஒரு அணுவளவு நன்மை செய்தாலும் அது உங்களுக்கு அங்கே காட்டப்படும், நாளை மறுமையிலே காட்டப்படும். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு அணுவளவு தீமை நீங்கள் செய்திருந்தாலும் அதுவும் நாளை மறுமையிலே காட்டப்படும். எனவே அல்லாஹ்வை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு செயல்படுங்கள் என்று இளைஞர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமான செய்தியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இதை சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் ஹதீதுடைய கிரந்தத்திலே பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நம்முடைய பலம் அது சரியான பலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே ஈமானை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற செய்திகளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே.